சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல ஆன்மீக விஷயங்களை பார்த்து வரும் நாம் இந்த பதிவில் பார்க்க போவது குழந்தை பாக்கியம் தரும் திருக்கோவில் பற்றியும், அது எங்கு உள்ளது, எப்படி செல்வது மற்றும் குழந்தை பேறு உண்டாக நாம் இந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும், அதற்கு உரிய மந்திரம் என்ன, இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட். தொடர்ந்து பார்க்கலாம். கருவாய் உலகுக்கு முன்னே தோன்றும் கண்ணாம் கருவூரெந்தை தானே என திருநாவுக்கரசர் சுவாமிகளால் சிறப்பித்து பாடப்பட்ட திருத்தலம் திருக்கருகாவூர். இத்தலத்து இறைவன் முல்லைவனத்தில் எழுந்து அருளியுள்ளதால் முல்லைவனநாதர் என்றும், மகப்பேறு அருளுவதால் கர்ப்பரீஸ்வரர் என்றும் அழைப்பர். இத்தலத்து இறைவி கருகாத்த நாயகி ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை ஆவாள். பல ஆண்டுகள் குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெறவும், திருமணம் கூடி வராத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடவும் அன்னை கருகாத்த நாயகியை வேண்டி நெய்யினால் படி மெழுகி அம்மன் பாதத்தில் வைத்து மந்திரிக்கப்பட்ட நெய்யினை 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேறு கிட்டும் என்பது கண்கண்ட உண்மை. மேலும் கருவுற்ற பெண்கள் இத்தலத்து இறைவி கருகாத்த நாயகியை வேண்டி விளக்கெண்ணெய் மந்திரித்து வயிற்றில் தடவினால் கரு நல்ல முறையில் காக்கப்படுவதுடன் சுகப்பிரசவம் ஆவதும் பலர் கண்ட உண்மை. இத்தலத்துக்கு வந்து பயன்பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். மேலும் ஒரு சிறப்பான தகவல் என்னவெனில், இறைவனுக்கு வளர்பிறை பிரதோஷ நாளில் புனுகு சாத்தி வழிபட்டால் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பதும் ஐதீகம். இத்திருத்தலத்தில் வெளியிலிருந்து கொண்டு வரும் புனுகை அனுமதிக்க மாட்டார்கள். மாறாக திருக்கோவிலிலேயே இதற்கு உரிய கட்டணம் செலுத்தி இந்த வழிபாடு நடத்தி பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு எளிய கட்டணமாக ரூபாய் 100 பெற்றுக்கொண்டு ரசீது வழங்குகிறார்கள். மேற்படி சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவில் சோமஸ்கந்த வடிவில் அமைந்துள்ளது. இத்தலத்து இறைவனுக்கும் இறைவிக்கும் இடையில் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. இந்த சோமஸ்கந்தர் அமைப்பில் இம்மூன்று சன்னதிகளையும் ஒரு சேர வலம் வந்து தரிசிப்பவர்களுக்கு புத்திர பாக்கியத்தையும், அப்புத்திர பாக்கியம் சிதைவின்றி கிடைக்க அக்கருவை காத்து அருள்கின்ற அருள் பேற்றையும் வழங்கும் தலமாக இந்த திருத்தலம் விளங்கி வருகிறது. இந்த திருத்தலம் அமைந்துள்ள இடம் பற்றி பார்க்கலாம். இக்கோவில் சோழ நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசத்திற்கு தெற்கே 6 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திற்கு தென்மேற்கில் வடக்கில் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், சாலியமங்கலத்திற்கு வடக்கில் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூருக்கு வடக்கில் 20 கிலோமீட்டரிலும் வெற்றாற்றின் தென்கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது.
இவ்வாறாக 4 திசைகளிலிருந்தும் இங்கு வருவதற்கு பேருந்து வசதிகள் நிறைய உள்ளன. தொடர்ந்து குழந்தை பாக்கியம் பெற நெய் பெறுவது பற்றி பார்க்கலாம். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாக அம்பாள் பாதத்தில் வைத்து மந்திரித்து தரப்படும் நெய்யுடன் அரை கிலோ சுத்தமான நெய் கலந்து வைத்துக்கொண்டு இரவு படுக்கைக்கு செல்லும் முன் சிறிதளவு எடுத்து தம்பதியினர் அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை அம்பாளை நினைத்து வணங்கி தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். இவ்வாறு நெய் சாப்பிடும் காலங்களில் உணவில் எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை. இதர மருந்து சாப்பிடுபவர்கள் அதனையும் தொடர்ந்து சாப்பிடலாம். பெண்கள் மாதவிலக்கு காலங்களில் 5 நாட்கள் நெய் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் பெற இக்கோவில் அம்பாள் பாதத்தில் வைத்து விளக்கெண்ணெய் மந்திரித்து கொடுக்கப்படுகிறது. இது மிகவும் விசேஷமானது. பிரசவ காலத்தில் இந்த விளக்கெண்ணெயை வயிற்றில் தடவினால் எந்தவிதமான கோளாறுகளோ பேறுகால ஆபத்துகளோ பின் விளைவுகளோ இன்றி சுகப்பிரசவம் ஆகும் என்பது உறுதி. இந்த கோவிலுக்கு நேரில் வந்து செல்ல முடியாதவர்களுக்கு வசதியாக வெளியூர் அன்பர்களுக்கு தபால் மூலம் பிரசாதம் பெறும் வசதியை இத்திருத்தலம் ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கு உண்டான கோவில் விலாசம், ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவைகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். அதனை பார்த்து அதன்படி செய்து பலன் பெறுங்கள். மேலும் கல்யாணமாக, குழந்தை உண்டாக, சுகப்பிரசவம் ஆக பிரார்த்தனை ஸ்லோகம் உள்ளது. அதனை தொடர்ந்து கூறி வர நற்பலன்களை பெறலாம். இந்த ஸ்லோகமும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. கருணை மழை பொழியும் கற்பகத்தை கருகாவூரில் காண வாரீர். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. உங்களது பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேற வாழ்த்துகிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.